இன்றைய வசனம் பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று இந்த வசனம் சொல்கிறது. பிரியமானவர்களே, தேவன் தம்முடைய வார்த்தையினால் பூமியை சிருஷ்டித்தார். நம் வாயின் வார்த்தைகளுக்கும் கூட வல்லமை உண்டு பிரியமானவர்களே. மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் உள்ளது என்று சொல்லி நாம் Bible ல வாசிக்கிறோம். இவையெல்லாம் நமக்கு தெரிந்திருந்தாலும் கூட பல நேரங்களிலே சோர்வு நம்மை அமிழ்த்தும் போது, குழப்பங்கள் நம்மை சூழும் பொழுது, நெருக்கங்கள் நம்மை சூழ்ந்து கொள்ளும் பொழுது, நம்மையும் அறியாமல் என்னால் இதை முடியுமா, இந்த காரியத்தை தே- என்னால் செய்ய முடியுமா, இது தேவனால் செய்ய இந்த அற்புதத்தை செய்ய மு- முடியாது, இந்த மலை போல இருக்கிற இந்த பிரச்சனையை எப்படி தேவனால் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி கூட நம்ம கர்த்தர் மேல வச்சிருக்கிற நம்பிக்கையை நம்ம இழந்து போயிடும் பிரியமானவர்களே. ஆனா தேவனின் வல்லமையும் வார்த்தைகளையும் நாம் மட்டுப்படுத்துகிறோம். நம் தேவன் சர்வ வல்லமை உள்ளவர். அவருடைய பிள்ளைகளாக யாரெல்லாம் கர்த்தரோடு ஐக்கியம் வைத்து தங்கள் சொந்த இரட்சகராக உள்ளத்துல எப்போதும் வைத்திருக்கின்றார்களோ, தேவனோடு ஜெப வாழ்க்கையிலே வேத வாசிப்பிலே அவரோடு கூட ஐக்கியம் வச்சிருக்கிறாங்களோ, அவர்கள் எல்லாருமே கர்த்தருடைய பிள்ளைகள் தான் பிரியமானவர்களே. அப்படியானால் உங்களுக்கும் எனக்கும் அந்த அதிகாரத்தை, இயேசுவின் நாமம் என்கிற அந்த அதிகாரத்தை கர்த்தர் நம்முடைய நாவிலே தந்திருக்கிறார் பிரியமானவர்களே. நாம் பட்சபாதம் ப தேவன் பட்சபாதம் பார்க்கிற தேவன் அல்ல. அவர் எல்லாரும் எல்லாரையும் நேசிக்கிற தேவன் தானே. அவர் நம்முடைய தகப்பன் தானே. அப்படியானால் அவர் நமக்கும் அந்த அதிகாரத்தை தந்திருக்கிறார். நாமும் கூட விசுவாசத்தோடு நம்முடைய நாவின் அறிக்கைகளை அறி நம்ம நாவை ஆஹ் அறிக்கை செய்யும் போது என்னாலே முடியும், என் தேவன் எனக்கு உதவி செய்வார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட நாம கூட ஜெபிக்கும் போது, அறிக்கையிடும் போது, விசுவாசிக்கும் போது, இதையும் என்னால் செய்து மு- செய்ய முடியும், என்னால இதை செய்ய முடியும், இந்த மதிலை நான் தாண்டுவேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு உண்டாகட்டும் பிரியமானவர்களே. ஒரு குறிப்பிட்ட காரியத்துல இது செய்து முடிக்க தேவன் உதவி செய்வார், பலன் தருவார். மலை போல இருக்கிற இந்த பிரச்சனை, மலை போல இந்த இருக்கிற இந்த காரியம், நிச்சயமா இதை நான் தாண்டி செல்வேன், என் தேவன் என்னோடு கூட இருக்கிறபடினால இந்த காரியங்களில் எல்லாம் என் தேவன் எனக்கு ஒரு வெற்றியை தருவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு நீங்க காணப்படுங்க பிரியமானவர்களே. அப்படியாக நீங்க விசுவாசிக்கும் போது நிச்சயமாக உங்களுக்கு முன்பதாக எத்தனை எரிக்கோ எரிகோகள் இருந்தாலும், யோர்தான்கள் இருந்தாலும் கூட அவைகளை எல்லாம் தாண்டி செல்ல கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார் பிரியமானவர்களே. முதலாவது நீங்கள் விசுவாசியுங்கள். அப்பொழுது கர்த்தர் உங்களுடைய விசுவாசத்தோடு உங்கள் நாவிலே அறிக்கை செய்துங்கள் செய்யுங்கள். என்னுடைய பலத்தினாலே எல்லாம் எனக்கு செய்ய பலன் உண்டு, கர்த்தர் எனக்கு பலன் கொடுப்பார் அப்படின்னு சொல்ற ஒரு விசுவாசத்தோடு நீங்க ஜெபிங்க, விசுவாச அறிக்கையிடுங்க. உங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலே எ- எந்த காரியம் உங்களுக்கு மலை போல தோன்றுகிறதோ அந்த காரியத்திலே நீங்க விசுவாச அறிக்கை இடும் பொழுது நிச்சயமாய் கர்த்தர் உங்களுக்கு இந்த காரியத்திலே அற்புதத்தை செய்து உங்களை நடத்துவார். எந்த ஒரு காரியத்தை குறித்து நீங்க கவலைப்படுகிறீங்களோ அந்த காரியத்தில் விசுவாச அறிக்கை செய்யுங்கள் பிரியமானவர்களே. கர்த்தர் நிச்சயம் உங்களுக்கு அற்புதத்தை செய்து உங்களை சந்தோஷப்படுத்துவார். கர்த்தருடைய நாமம் மாத்திரமே மகிமைப்படட்டும். ஆமென். ஜெபம் செய்வோமா?
அன்புள்ள இயேசப்பா, அந்த வேளைக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, அந்த வேளையிலும் கூட என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு என்று சொன்ன அந்த வார்த்தையின்படியாக அப்பா, இந்த வேளையிலும் கூட ஒருவேளை ஆண்டவரே எந்தெந்த பிள்ளைகள் இந்த ஜெபத்திலே ப இணைந்திருக்கிறாங்களோ, பார்க்கிறாங்களோ, அவங்களுடைய வாழ்க்கையிலே சுவாமி மழை போல எந்த பிரச்சனைகளையும் பார்த்து ஆண்டவரே இதை என்னால தாண்டி செல்ல முடியுமா, இந்த பிரச்சனையை என்னால தாண்டி செல்ல முடியுமா, இது எனக்கு முன்பதாக எரிகோ போல நின்று கொண்டிருக்கிறதே, யோர்தானை போல நின்று கொண்டிருக்கிறதே, இதை எப்படி நாம் கடந்து செல்வோம், இந்த கடன் பிரச்சனை எப்படி கடந்து செல்வோம், இந்த பண பிரச்சனைகளை எப்படி நாம் கடந்து செல்வோம், இந்த சூழ்நிலைகளை எப்படி கடந்து செல்வோம் என்று சொல்லி கண்ணீர் வடித்து உம்முடைய சமூகத்துல ஒருவேளை பல நாட்களாக ஜெபித்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவரே இந்த நாளிலும் கூட சுவாமி இந்த பிள்ளைகளுக்கு ஆண்டவரே உம்மீது ஆண்டவரே ஒரு விசுவாசத்தை அவர்களுக்குள்ள வர்த்திக்க பண்ணுங்கப்பா. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் இந்த மதிலை நான் தாண்டுவேன் என்கிற ஒரு நம்பிக்கை அவர்களுக்கு உண்டாகட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஒரு விசுவாசத்தை அவர்களுடைய நாவிலே வைங்கப்பா. விசுவாச அறிக்கையிட்டு ஜெயம் எடுத்துக்கொள்ள அந்த பிள்ளைகளுக்கு கிருபை தாங்க. எந்த ஒரு காரியத்துக்காக, குறிப்பிட்ட காரியத்துக்காக அவர்கள் ஆண்டவரை திகைத்து நின்றார்களோ அந்த காரியத்திலே அவர்கள் விசுவாச அறிக்கையிட்டு ஜெபித்து அதில் உள்ள நன்மைகளை சுதந்திரித்துக் கொள்ள அப்பா அந்த குடும்பத்தின் பிள்ளைகளுக்கு நீங்க கிருபை தாங்க ஏசப்பா. நீங்க அப்படியே செய்ய போறதற்காக நன்றி ஆண்டவரே. நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும் வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.